ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூணாவது வசனம். அதில் ஆண்டவர் சொல்றார், உங்கள் செவியை சாய்த்து செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள். வரும்போதே இப்படி வராதீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தையை கேட்குற மாதிரி காதை கூர்மைப்படுத்திட்டு வாங்க. செவியை சாய்த்து அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சில நேரத்தில் பாருங்க, யாராவது பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப மெல்லிய சப்தத்தில் பேசினா காதை இப்படி சாய்ச்சி கேட்போம், என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்போம். அது மாதிரி கர்த்தர் சொல்றார், என் வார்த்தை நீ விளங்கி கொள்ளணும்னா உன் காதை சாய்த்து கவனமாக என்கிட்ட வரணும். ஏன்னா போகிற போக்கில் என்னுடைய வார்த்தைகள் வெளிப்படாது. அந்த வார்த்தையை நீ கேட்கணும்னா நுணுக்கமாக கேட்கணும். அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், என்கிட்ட கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். எதுக்கு செவியை சாய்த்து வர சொல்றாருன்னா, அவர் நம்மகிட்ட என்னமோ சொல்ல போகிறார், அதை காது கொடுத்து கேளுங்க. கேட்டா உங்கள் ஆத்துமா பிழைக்கும். தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அதில் அவர் ரெண்டு ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்லுகிறார். வசனத்தினால் உண்டாகிற ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் அப்படின்னா, ஆத்துமா பிழைக்கும், ஆத்துமா ஆரோக்கியம் உள்ளதா இருக்கும், ஆத்துமா உயிர்ப்புள்ளதாக இருக்கும். ஆத்துமானா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்முடைய மனம் இருதயங்களை கட்டுப்படுத்தக்கூடிய நம்முடைய மூன்றாவது ஆழ்த்துவம் தான் ஆத்துமா. இந்த ஆத்துமா என்ன செய்யும்னா, நம்முடைய இருதயத்தை, நம்முடைய எண்ணங்களை, நினைவுகளை, மனநிலையை பாதுகாக்கக்கூடிய ஒன்று. நம்ம அடிக்கடி பாருங்களேன், மூடு போயிடும், சந்தோஷம் இல்லாமல் போயிடும், ஒன்றுமே பிரச்சனை இருக்காது, அப்படியே பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்துருப்போம். எதை பார்த்தாலும் கோபம், எதை பார்த்தாலும் வெறுப்பு, சல்லுன்னு எரிஞ்சு விழுகிறது. இப்படி பல அனுபவங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல. கேட்டால் சொல்லுவாங்க, மூடு சரியில்லை எனக்கு. வேதம் சொல்லுது, ஒரு மனிதனுடைய ஆத்துமா ஆரோக்கியமாக இருந்தால் அவருடைய முழு சரீரமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏனென்றால் எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை வழிநடத்துகின்றன. வீணான எண்ணங்களுக்கு நம்ம இடம் கொடுத்து நம்முடைய ஆத்துமா குப்பையாக போயிடுச்சுன்னா முறிந்த ஆத்துமாவை நம்மால் தாங்கி கொள்ளவே முடியாது. மனம் முறிவு அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எதுனாலையும் குணமாகாது. ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் ஆத்துமா பிழைக்கும். ஆத்துமா ஷார்ப்பாக இருந்தால் நீங்கள் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஆத்துமா மகிழ்ச்சியா இருந்தா உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இனிமையாக இருக்கும். ஒரு மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான். நம்ம பல சமயங்களை பார்க்குறோம், பெரிய பணக்காரர்கள், செலிபிரிட்டிஸ்ன்னு சொல்கிறோம்ல, பல பிரபலமானவர்கள் கூட மனநிலை பிறழ்வினாலே பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். ஏழ்மை நிலையில அல்லது நம்ம மாதிரி மத்திய தட்டில் இருக்கிறவங்க அவர்களை பார்க்கும்போது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு என்ன கார் இருக்குது, பங்களா இருக்குது, வசதி இருக்குது, ஆள் இருக்குது, பேர் இருக்குன்னு நினைப்போம். ஆனால் திடீரென்று பாருங்கள், அவர்கள் உடைந்த மனதோட சூசைட் பண்ணிடுவாங்க டக்குன்னு. பல பேருடைய வாழ்க்கை அப்படி இருக்கும். சில பேர் போய் மனநிலை மருத்துவரிடத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்துவது பணம் மாத்திரம் இல்லை, மனிதர்கள் மாத்திரம் இல்லை, ஒரு புகழ் மாத்திரம் இல்லை, அந்த மனிதனுடைய ஆத்துமா ஆரோக்கியமா இருக்கணும். ஆரோக்கியமாக இல்லாமல் மனமுறிவு உண்டாகிவிட்டால், மனமுறிவினால் இருதயம் சோர்ந்து போனா யாரால் தாங்க முடியும் என்று கர்த்தருடைய வேதம் ஒரு கேள்வி கேட்குது நமக்கு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு ரெண்டு ஆசீர்வாதத்தை தருகிறேன். என்ன ஆசீர்வாதம் அப்படின்னு கேட்டா, உங்கள் ஆத்துமா ஆரோக்கியமா இருக்கும், அது பிழைக்கும், அது மரிக்காது. ஒரு மனிதனுடைய மனம் மரித்து விட்டால் அவ்வளவுதான், அதுக்கு பிறகு அவன் இருந்தும் எந்த பிரயோஜனம் இல்லை, ஒரு கோமா நிலைமைக்கு போன மாதிரி ஆயிடுவான். அப்போ அதனால தான் வேதம் சொல்லுது, உங்கள் ஆத்துமா சந்தோஷமா இருக்கும், பிழைக்கும், மன ரம்யமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அடுத்தவர் சொல்றார், தாவீதுக்கு நான் தந்தருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் தருவேன். தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன். அவரிடத்துல என்னென்னமோ சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும், நம்ம சுட்டி காட்டுற மாதிரி பல விதமான பலவீனங்கள் இருந்தாலும், அவர் தாவீது கர்த்தருக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஆகவேதான் கர்த்தர் தாவீதை தன்னுடைய சிநேகிதன் என்று சொன்னார். அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைமையில நண்பன் போல அவரிடத்தில் பழகினவர், ஒரு கள்ளம் கபடமில்லாத உள்ளத்தோட தேவனை துதித்து பாடி தேவனுடைய மகத்துவங்களை வியந்து பாராட்டின ஒரு தேவ மனிதன். அதனால கர்த்தர் என்ன செய்தார், அவருக்கு பல வாக்குத்தத்தங்களை பல கிருபைகளை தந்திருந்தார். அவர் சொல்றாரு, அவனுக்கு கொடுத்த கிருபைய நான் உனக்கு நித்திய உடன்படிக்கையாய் தருவேன், நித்திய கிருபையாய் தருவேன். கிருபையில ரெண்டு டைப் இருக்குது. கிருபைன்னா உங்களுக்கு தெரியுமில்ல, கர்த்தருடைய இரக்கம். அந்த இரக்கத்துல கர்த்தருடைய கிருபையில ரெண்டு விதமான காரியம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று நமக்கு ஒரு குறுகிய காலத்துக்கு அல்லது நம்முடைய வாழ்க்கை அளவுக்கு மாத்திரம் பயன்படக்கூடிய கிருபைகள். இன்னும் சில கிருபைகள் நித்திய நித்தியமாக, நித்திய உடன்படிக்கைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, அந்த கிருபை உங்களை தாண்டி உங்கள் பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளின் பிள்ளைகள் வரைக்கும் அது நீடித்து கொண்டே வரும், பல தலைமுறைகளை கடந்து வரும். அதனால தான் அதுக்கு பேர் நித்திய உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார்.
அப்ப இதை வச்சு நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, நான் உனக்கு தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் தருவேன். அவருக்கு நிச்சய உடன்படிக்கையா நிச்சய கிருபையா தந்தாரு. அதை உங்களுக்கும் எனக்கும் நித்திய கிருபையாய் தரப்போகிறாராம். அப்ப பாருங்க, அது எவ்வளவு விசேஷம்னு. நம்மை தாண்டி, நம்முடைய தலைமுறைகளை தாண்டி அந்த கிருபை நித்திய காலம் நீடித்திருக்கக்கூடிய கிருபை. ஆனா இதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு வேதம் சொல்லுதுன்னா, உங்கள் செவிகளை சாய்த்து, அது செவியை ரொம்ப கவனமாக்கி கூர்மையாக்கி கர்த்தரிடத்துல நீங்க போகணும். எப்போ? எப்பவும் தினமும் கவனமா கர்த்தரிடத்துல அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கணும். அடுத்து சொல்றாரு, நான் பேசுவேன் கேளுங்க, அல்லது என்கிட்ட பேச சொல்லி ஒரு விண்ணப்பம் வைங்க, கேளுங்க, அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும். அப்ப செவிகளை கூர்மையாக்கணும், கர்த்தரிடத்துல போகணும், கர்த்தரிடத்துல கேட்கணும். இந்த மூணு காரியத்தை நீங்க செய்தால் வாழ்க்கையில ரெகுலரா நீங்க செஞ்சா ரெண்டு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்ப அதுல தான் அவர் சொல்றாரு, ஒண்ணு உங்கள் ஆத்மா பிழைக்கும், ரெண்டாவது தாவீதுக்கு தந்த கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாக உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வருங்கால சந்ததிக்கும் நான் ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார்.